ஓம் சரவண பவ. இந்த பதிவு தமிழ் புத்தாண்டுக்கான சிறப்பான பலன்களை காணவிருக்கிறோம். வருகின்ற குரோதி வருடம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்க இருக்குது என்பதை நம்ம இந்த பதிவுகளில் தெளிவாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவை முழுமையாக கேட்டு இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகளையும் சாத்வீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை திறம்பட கடந்து வந்துடலாம். பலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து 12 ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது என்பதை தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பதிவுகளாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடையும் ஆன்மீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை சிறப்பாக செயலாற்றிக் கொள்ளலாம். மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டின் சிறப்பான வருடம் அப்படின்னு சொல்லலாம். பேர்ல தான் குரோதி இருக்கு, ஆனா மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான ஒரு குடும்ப நலன்களை அதிக அளவில் பூர்த்தி செய்து தரக்கூடிய வருடம். மகரம் சிகரத்தை தொடும், மகரம் மகத்தான பலன்களை பெறும், மகரம் ஜொலிக்கும். குன்றிலிட்ட குடத்திலிட்ட விளக்கு போல் இல்லாமல் இனிமே குன்றிலிட்ட விளக்காக ஜொலிப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். அம்மா எங்களுக்கு தான் இந்த பலன் சொல்றீங்களா அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. உண்மை, இதை எழுதி வைத்துக் கொள்ளலாம். ஏழரை சனியில் பாத சனியில இருக்கீங்க, நிறைய அல்லல் பட்டுட்டோமா, பிரச்சனைகளின் இருப்பிடமாகவே திகழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கும் ஒரு நல்ல காலகட்டம் கிடைக்குமா அப்படின்றவங்களுக்கு 5ஆம் இடத்துல இப்ப குரு வராரு. அதாவது ஒருத்தருடைய பூர்வ புண்ணிய இடம் தான் சிறப்பா இருக்கணும். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் எப்படி இருக்கு, அந்த இடத்துல என்ன கிரகம் இருக்கு, அந்த கிரகத்தை எந்த கிரகங்கள் பார்க்குது, அந்த அதிபதியோட வலிமை என்ன, இதெல்லாம் வைத்துதான் பூர்வ புண்ணியத்தினுடைய சிறப்பை நம்ம சொல்றோம். அந்த பூர்வ புண்ணிய சிறப்பா இருந்தாதான் உன்னுடைய பாவ புண்ணியத்துக்கு ஏற்றார்வாறு உன்னுடைய வாழ்க்கையின் தரம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்துலயே உங்களுக்கு குரு நன்மை செய்யாத கிரகம் அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. ஐந்தில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது அப்படின்னுவாங்க. இந்த காலகட்டம் அவர் எங்க பார்க்கிறார்? ஃபர்ஸ்ட் தன்னுடைய சிறப்பு 5ஆம் பார்வையால் 9 என்ற பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்புறம் லாபத்தை பார்க்கிறார், அப்புறம் 1 பார்க்கிறார், அப்புறம் நம்ம 3ல யார் இருக்கிறாரு? அசுரன், நம்முடைய அகாயசூரன் பிரம்மாண்ட நாயகன் ராகு இருக்கிறார். இப்ப ஒரு செயலை செய்யறீங்க, இந்த செயல் உங்களுக்கு வெற்றி பெறும் அப்படின்றதுக்கெல்லாம் அந்த பாவங்கள்லாம் கனெக்டிவிட்டி ஆகணும். முயற்சி செய்யற இடம், அதுக்கு வியூகம் அமைக்கிற இடம், வெற்றியை தர்ற இடம், 3 இடமும் இப்போ ஃபுல்லா ஆக்குபை பண்ணிட்டாங்க. அதை வழிநடத்தி செல்லக்கூடியவர்கள் சிறப்பாக அப்படின்னா அப்ப உங்க கொள்கைகள், லட்சியங்கள் எல்லாமே நினைத்தது நினைத்தவாறு நடந்து உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். தொழில நல்ல முன்னேற்றம், இது வரைக்கும் தொழில வருமானமே இல்லைன்றவங்களுக்கு வருமானம், கையில நான் சில்லறை காசே பார்க்கலன்றவங்க இப்ப கட்டுப்பணத்தை பார்க்கக்கூடியது, நல்ல ஒரு தொழில இறங்கி செய்யக்கூடிய ஒரு நல்ல வலிமை உங்களுக்கே வந்து ஒரு நல்ல ஒரு மன தைரியத்தை கொடுத்துருவாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். அவருடைய 9ஆம் பார்வை அவ்வளோ ஒரு பார்வையாக பாக்கிய பார்வை உங்களை பார்க்குறாரு. அப்ப பாக்கியங்கள் நிச்சயம் உண்டு. உங்க குழப்பம், உங்களுடைய மன பயம், மரண பயம் எல்லாமே நீங்க ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். எக்ஸாம் வச்சோமே அந்த எக்ஸாம்ல பாஸ் ஆனோமா மாணவர்களுக்கு பயமா இருக்கும். அந்த பயம் தீர்ந்து நீங்க ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வரக்கூடியவங்க, உங்களால் உங்க கல்வி நிறுவனத்துக்கும் ஒரு பெருமை சேர்த்து தரக்கூடிய, எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க, இவன் கடைசி பெஞ்சு இப்ப பார்த்தா தங்க பதக்கம் வாங்குறான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல பொருளாதார வருவாய், வண்டி வாகன சேர்க்கை, ஆடம்பர அத்தியாவசிய பொருள் சேர்க்கை அனைத்தும் வந்து சிறப்பாக இருக்கும். அதே போல வயதில் மூத்தவங்களுக்கும் இப்பொழுது நல்ல ஒரு மனத்தெளிவு, உடல் தெளிவு, பெண்களுக்கு அவங்க நினைச்ச மாதிரியே எல்லாமே நடக்கும். என்னுடைய எண்ணங்களை அவங்க பரிதாபமாகுமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியா இருந்தவங்களுக்கு இப்ப ஆச்சரியக்குறி. கணவன் மனைவி ஒன்றிணைவது, கருத்து வேறுபாடு காரணமாக டைவர்ஸ் வரைக்கும் போயிடலாம், போயிட்டோன்றவங்க கூட ஒன்று சேர்வது, காதல் இணைத்து கற்கண்டாய் தித்தித்து பெற்றோரின் ஆசீர்வாதம் எனும் இறைவனின் பெருங்கருணை கிடைக்க பெற்று நல்ல ஒரு தம்பதிகளாக இணைவது, இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு பிரேக்கப் ஆன காதலும் ஒன்று கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அனைத்தும் சமமான பலன்கள். Magaram இப்பொழுது மகத்தான காலகட்டத்தை அடைந்து கொண்டிருக்கிறது. இப்ப என்ன பண்ணணும்? முயற்சியை கைவிடாமல் நீங்க வந்து சிறப்பாக செயல்படும் பொழுது சுறுசுறுப்பாக இயங்க வச்சிருவார். எல்லாமே நீங்களே பண்ணிடுவீங்க. அதற்கெல்லாம் உங்களுக்கு அனைத்தும் சுபம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த நாளுக்காக தான் இதற்குத்தானே ஆசைப்பட்டா பாலகுமாரான் இருக்கும் இல்லையா, அந்த உங்களுடைய ஆசைகள்லாம் இப்போ வந்து நிறைவேறக்கூடிய இனிமையான தருணம் இந்த ஒரு வருட காலமும். விரைந்து செயலாற்றி உங்கள் வாழ்நாள் முழுவதும் மகத்துவமான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாமே நல்ல பலன்கள் தான். ஏன்னா நீங்க வந்து வீழ்பவர்கள் கிடையாது. அதாவது எந்த கஷ்டத்தை பார்த்தும் அஞ்சுபவர்கள் கிடையாது. அதை நின்று வெற்றி போராடி இந்த காரியத்தை சாதிப்பேன். எப்படி முதல்ல வந்து தண்ணிக்குள்ள இருந்துட்டு திடீர்னு இற வந்த பிறகு அப்படியே எப்படி வெகுண்டு ஏழும், வீறு கொண்டு எழும், அந்த மாதிரி Magaram வீறு கொண்டு எழக்கூடிய காலம் இப்பொழுது அப்படின்னு சொல்லலாம். இந்த பலன்கள் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்து, திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மகர ராசி லக்னக்கார அன்பர்கள், இந்த காலகட்டம் வந்து நீங்க பழனிமலை முருகனை வழிபடும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை தரும். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானாதிபதி லாபாதிபதி. அதனால முருகனுடைய அறுபடை வீடுகளுக்கு சென்று வரும்பொழுது அபரிமிதமான பலன்களை பெறலாம். கோளர் பதிகமும் பச்சை பதிகமும் படித்து கொண்டு வரும்பொழுது இன்னும் உங்களுக்கு நடக்கவிருக்கும் பலன்கள் வேகமாக நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. மகர ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.